வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவில் விசாகப்பட்டினம் கிழக்கு பகுதி வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இன்று மதியத்துக்கு பிறகு படிப்படியாக சற்று வடக்கே நகர்ந்து தரையேறி ஒடிசாவில் நிலை கொண்டு நாளை படிப்படியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செல்லும் இடமெல்லாம் வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் குஜராத்தில் ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு மேற்கு வங்கம், குஜராத், மேலும் கோவா இந்த மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறது. வட மாநிலங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் கேரளா, கர்நாடகாவுக்கு சற்று தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு மேற்கு வங்கத்தில் வளிமண்டல சுழற்சியை அமையும் என்பதால் வருகிற நாட்களில் தொடர்ந்து வட மாநிலங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும் தென் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை இன்று முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மழையும் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழையும் சீராக தொடர வாய்ப்புள்ளது கேரளா கேரளா கர்நாடகாவில். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர், திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் புதுச்சேரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவாக அதிகாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை பத்து மணி வரை மழை தொடர வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு வடக்கு பகுதி, திருப்பூர் வடக்கு பகுதி மட்டுமே லேசான மழைப்பொழிவு என்று கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை லேசான சீராக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்பது. கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை, அதே போல் திருநெல்வேலி மாநகரம் வரை லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று தென்காசிக்கு பெரும்பாலும் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிய அளவில் இன்றும் முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதே வழியில் விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான மழையாகவும், கிழக்கே முன்னேறி வர வாய்ப்பில்லை. பெரிய அளவில் இன்று ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் முன்னேறி வர வாய்ப்பில்லை. தேனி, அதேபோல் கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான மழையாகவும், கணவாய் பகுதிகளுக்கு பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில், காலை நேரங்களில் லேசான மழை பொழிவு கிடைத்தாலும் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று பெரிய அளவில் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி. நாளை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை இருக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல தமிழகத்தில் வெயிலும் வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது தமிழகத்தில். மேலும் ஆகஸ்ட் இருபதாம் தேதியும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ராமநாதபுரம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை கிடைத்தாலும் தென்காசி காற்றுப்பகுதி, ஆரல்வாய்மொழி காற்றுப்பகுதி, மேலும் பொள்ளாச்சி காற்றுப்பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்காசி கிழக்கு பகுதி மழை கிடைக்கும், மேற்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதே வழி கோயம்புத்தூருக்கு தெற்கு பகுதி ஒதுக்க வாய்ப்புள்ளது, கிழக்கு பகுதி மழை கிடைக்கும், வடக்கு பகுதி மழை கிடைக்கும், கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் மழை கிடைக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அதே வழியில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலிலிருந்து வங்காளதேசத்துக்கு ஒரு நிகழ்வு வர இருக்குது. அந்த நிகழ்வு மேற்கு வங்கம் தரை வழியாக வந்து மீண்டும் சற்று தெற்கே முன்னேறி வந்து வங்கக்கடலில் இறங்கி சற்று தீவிரமடைந்து ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் தீவிரமடைந்தாலும் கேரளா, கர்நாடகா பெரிய மழை மழைப்பொழிவாக அமைய வாய்ப்பில்லை. தொடர்ந்து சீராகவே தென்மேற்கு பருவமழை தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதியில் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரித்தாலும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்காசி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பது அல்லது முப்பத்தி ஒன்று தேதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். கடலோர மாவட்டங்களுக்கு ஆரம்பத்திலே கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் முன்னேறி வந்து ஒரு ப பரவலான வெப்பச்சலன மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் ஒன்று, இரண்டு தேதிகளும் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாநிலங்களிலிருந்து காற்று வரும் என்பதால் இரு காற்று இணைவின் காரணமாக ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலிருந்து மழை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் முதல் வாரத்தில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்திருந்தாலும் செப்டம்பர் இரண்டாவது வாரம் முதல் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அப்போது காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் நேற்றை விட இன்று சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து தரையேறிய பிறகு கடவாய் பகுதியில் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பத்தொன்பதாம் தேதி மாலைக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருபதாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சாதகமான சூழலாக அமையும். காலை நேரங்களில், மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே. ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.